வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு சனிக்கிழமை உங்கள் கேள்வி கேட்பதுக்கு பதில் சொல்கிறேன். தங்கத்தை பற்றி கேட்காதங்க ஏன்னு சொல்கிறேன். திரும்பி எல்லா கேள்வியும் தங்கத்தையே கேட்டிங்கன்னா எனக்கு போர் அடிக்குது.
சார், நான் போர் அடிக்காம அந்த கேள்வியை உங்ககிட்ட கொண்டு வர ட்ரை பண்றேன் சார். ஓகே சார், ஃபர்ஸ்ட் கேள்வி கோல்டுக்கு போறதுக்கு முன்னாடி.
அப்பா thank you.
Okay sir, Trump வந்து நான் டாரிஃப் போடுவேன், நான் டாரிஃப் போடுவேன்னு சொல்லிட்டு இருந்தவர் இப்போ EU வந்து இந்தியா மேல ஒரு 100% டாரிஃப் போடணும் அப்படின்னு மத்தவங்களையும் இப்போ துணைக்கு கூப்பிடுறாரா?
அப்படி கிடையாது. இது என்ன ஆகிட்டு இருக்குன்னா, இங்கேருந்து ரஷ்யா ஆயிலை வாங்கி ஒரு குடும்பம் ரிஃபைன் பண்ணி டீசலை யூரோப்புக்கு விற்கிறாரு.
ம். ம்.
அவர் என்ன சொல்கிறாரு, அந்த டீசலை நீங்கள் யூரோப்பில் வாங்காதீங்கன்னு சொல்கிறாரு ஃபஸ்ட்டு.
ம். Okay okay.
ரெண்டாவது என்ன சொல்கிறாருன்னா, அந்த ரிஃபைனரியிலேருந்து வர ஆயிலுக்கு 100% போடு டேரிஃபுங்கிறார்.
ஓகே, அந்த ரிஃபைனரியிலிருந்து வர்ற ஆயிலுக்கு 100%.
இந்தியாவிலேருந்து அந்த ரிஃபைனரி தான், அவர் இந்தியான்னு சொல்கிறாரு.
ஆ. ம். ம்.
ஏன்னா அவர்கிட்ட இனாகரேஷனுக்கு ஏதோ நம்ம ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு ஏதோ பண்ணிட்டோம், அதனால் வந்து அந்த இந்தியாவிலேருந்து அப்படின்னு சொல்கிறாரு.
ம்.
இந்தியாவிலேருந்து 2 ரிஃபைனரியில் ஆயில் போகுதுப்பா.
ம்.
ஒன்று ரஷ்யா ராசன் சாஃப்ட்டு, ஒன்று இது.
Okay sir. அடுத்தது வந்து மக்கள்கிட்ட நேத்து நிறைய கேள்விகள் கேட்டிருந்தோம். அதுல முக்கியமானது வந்து இப்ப டாடா சன்ஸ்குள்ள பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கிற மாதிரி செய்திகள்லாம் நம்ம பார்க்குறோம். இப்போ ஒரு ஆமா, இப்போ ஒரு ப்ராப்ளம் வருது, ப்ரமோட்டருக்குள்ள ப்ராப்ளம் வருதுன்னா அங்க ப்ரமோட்டர் இன்டெகிரிட்டி அடி வாங்கும் அப்படின்றது நீங்க எங்களுக்கு சொல்லி கொடுத்த லெசன்.
நான் அந்த செய்தியை நான் தான் சொன்னேன். ஆமாம்,
அப்ப இப்ப டாட்டாவுடைய ப்ரமோட்டர் இன்டெகிரிட்டி அடி வாங்குதா?
சரி, அது அடி வாங்குற மாதிரி பேசுவாங்க, ஆனால் அடி வாங்காது. ஏன்னா டாட்டாவில் வந்து இப்போ அம்பானினா ரெண்டாக பிரிச்சிடலாம்.
ம்.
டாட்டா குடும்ப சொத்து, இது குடும்ப சொத்து ஒரு ட்ரஸ்ட்டில் இருக்குது.
குடும்ப சொத்து அது.
அந்த ட்ரஸ்ட்டுக்கு ஒரு 3-4 ட்ரஸ்டி இருக்கிறோம். இது ட்ரஸ்டிக்குள்ளே இருக்கிற தகராறே தவிர இது வந்து கம்பெனிக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது. இது எப்படின்னா, எப்போதுமே ஒரு புது ஆள் பிஸ்னஸில் வந்தான்னா அவனோட அப்பாவோட ஆட்கள் வந்து அவனுக்கு டார்ச்சர் கொடுப்பாங்க. உனக்கு இது தெரியாது, உங்கள் அப்பா இப்படி பண்ணிகிட்டு இருந்தாருன்னு.
ஓகே.
அதே மாதிரி இவருக்கும் அவருக்கும் ஒரு 20 வயசு வித்தியாசம், 18லேருந்து 20 வயசு வித்தியாசம்
ம்.
ரத்தன் டாட்டாக்கும் நியோல் டாட்டாக்கும். அண்ட் இவங்க வந்து ரெண்டாவது ஒய்ஃப் பையன், அதனால் ரிலேஷன்ஷிப் அவ்வளோ பர்ஃபெக்டாலாம் இருந்திருக்காது. ஏதா இருந்தாலும் மனுஷன் மனுஷன்தான்.
ம். ம்.
ஸோ இப்படி தான் இந்த ஆள் ஏறி உட்காந்துருக்கிறான். அப்போ மீதி இருக்கிற ட்ரஸ்டீஸ் எல்லாம் உனக்கு என்ன தெரியும், இத்தனை நாள் ட்ரஸ்டியாக இருந்தது கிடையாது, நாங்கள் ரொம்ப நாள் ட்ரஸ்டியாக இருந்திருக்கோம், எங்களுக்கு தெரியும் என்ன நடக்கணும்னு.
ம்.
இது முதல் வாட்டி டாட்டா குடும்பத்தில் நடக்குதுன்னா கிடையாது.
ரத்தன் டாட்டா எடுத்தபோது ரூசி மோதின்னு ஒருத்தர் இருந்தார்.
ம்.
Tata Steel ஜம்ஷெட்பூருக்கு அவர் தான் ராஜா. அவர் இவரை வெள்ள விட்டு ஆட்டிட்டார். அடுத்தது தர்பாரி சேட்னு ஒருத்தர் இருந்தார். Tata oil mill company, Tata கெமிக்கல்ஸுக்கு தலைவர், அவரும் விரல விட்டு ஆட்டிட்டார். அஜித் கேர்கர்னு இந்தியன் ஹோட்டல்ஸோட தலைவர், அவரும் விரல விட்டு ஆட்டிட்டார். அதனால் இதெல்லாம் பார்ட் ஃபார் the course. அதாவது நியோல் டாட்டா அதை ப்ரூவ் பண்ணி காட்டணும், என்னது இதை மீறி அவரால் வர முடியும்னு.
ம். ஓகே.
ஒரு சைடில் வேணு ஸ்ரீனிவாசன், விஜய் சிங், நியோல் டாட்டா, இன்னொரு சைடில் மேகுல் மிஸ்திரி, அதுக்கப்புறம் மீதி 3 பேர். இதில் என்ன தகராறுனா, எங்களுக்கு வாய்ப்பு கொடு, யாரை டைரக்டராக போடுறதுங்கிறது தான் ப்ராப்ளம்.
ம். ஓகே. ஓகே.
நியோல் டாட்டா சேர்மனுங்கிறதுல ப்ராப்ளம் கிடையாது.
ம்.
நியோல் டாட்டா போர்டில் இருக்காருங்கிறதுல ப்ராப்ளம் கிடையாது. வேணு ஸ்ரீனிவாசன் போர்டில் இருக்காருங்கிறது ப்ராப்ளம் கிடையாது. விஜய் சிங்கிற தாத்தா வந்து 10 வருஷம் இருந்துட்டார், எனக்கு வாய்ப்பு கொடுன்னு இன்னொருத்தன் கேட்குறான்.
ஓகே. நியாயமான கேள்வி மாதிரி தானே சார் தெரியுது.
நான் அப்படியே நியாயம் எப்படி கூட வந்து ராஜா யாரை சொல்கிறோன்னா அவன் தான் இருக்க முடியும்.
ஓகே.
இந்த டெமோக்ரஸினா வேலை செய்யாது. யார் ராஜா? ராஜாவோட வில்லு அதில் இருக்கா இல்லையான்னு. அதனால தான் இப்போ அது என்ன ஆயிடுச்சு, ஃப்ரீஸ் ஆகி இப்போ எந்த யாருமே டைரக்டர் இல்லை, ரெண்டே டைரக்டர் போகிறோம் அப்படின்னு நின்றுடுச்சு.
ம்.
இப்போ பேச்சுவார்த்தை நடக்கும். இது எவ்ரி ஒரு தலைமுறையிலேருந்து இன்னொரு தலைமுறைக்கு ஒரு பிஸ்னஸ் போகிறச்ச அது நடக்கும்.
ம். ஓகே.
இப்போ அது அனில் அம்பானி தனியாக பிரிச்சுட்டு போயிட்டார். இதில் தனியாக பிரிக்க முடியாது.
ம்.
ஏன்னா அது பப்ளிக்காக இந்த ஃபைட்டு ஸ்பிளில் ஆகிடுச்சுன்னா நியோல் டாட்டா ஜெயிச்சிருவார். Public share holder support, public support எல்லாம் அவர்கிட்ட தான் இருக்கும்.
ம்.
அதனால் இது மேனியூவர் ஆகி ஒரு மாதிரி முடியும்.
ஸோ முடிஞ்சிரும், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் டாட்டா பார்த்துட்டாங்கன்றது தான்.
பெரிய பிரச்சனை இருக்கு. அப்படி இல்லை, ஜேஆர்டி டாட்டா டேக் ஓவர் பண்ணும்போது 38 வயசில் அவரை வந்து சீஃபாக போட்டாங்க.
ம்.
அப்போ ரத்தன் டாட்டாவோட பாட்டி வந்து போர்டில் இருந்தாங்க.
ம்.
அவங்க இவரை பேக் பண்ணாங்க. ஸோ இது வந்து ஒரு யாருக்கு பவர் அப்படிங்கிற அட்ஜஸ்ட்மெண்ட் தான் இது.
ஓகே. ஸோ இது சரியாயிடும்.
சரியாயிடும் தான் இப்போதைக்கு நடந்துட்டுருக்கு, புகஞ்சிட்ருக்கு.
ஓகே. Okay, fine.
சரியாயிடும்னா நம்மளால் சொல்ல முடியாது.
ஓகே.
இப்போ சரியாயிடணும்.
ம்.
Too much is at stake.
Okay.
என்னது
இந்த சண்டே ஆனந்த் சார் எப்படி தெரிஞ்சுக்கிறார், பார்க்கறாரு அப்படிங்கிறது தான் பார்க்கவங்களுடைய.
அது இப்போதைக்கு சண்டை நடந்துட்டுருக்கு.
ம்.
எப்படி நியோல் டாட்டா அதை குவெல் பண்ணுறாருங்கிறத தான் நம்ம பார்க்கணும்,
Okay sir, done. So அது பொறுத்திருந்து பார்க்கணும் அப்ப.
பொறுத்திருந்து பார்க்கணும்.
Okay sir. அடுத்தது வந்து இன்ஃபோசிஸ் பைபேக். இன்ஃபோசிஸ் ஷேர் வந்து நீங்க கன்சிடர் பண்ண சொல்லி ஒரு 2 வருஷம் இருக்குமா சார்?
600 மேலேயே இருக்கும். 600 ரூபாயில் 600 அண்ட் ஆட்ல
720 சம்திங் அந்த மாதிரி ஏதோ ஒன்று நீங்க 2-3 வருஷம் இருக்கும்ல சார். இப்போ பைபேக் வந்திருக்காங்க. ஸோ கொடுத்துடலாமா?
அது உங்கள் இஷ்டம், நான் ஒன்றும் சொல்லலை உங்களுக்கு.
எப்படியும் முழுசா கொடுக்க முடியாது. நாங்களும் ஒரு 10 20 அந்த மாதிரி தான் வச்சிருப்போம்.
ஆமாம், அதில் ப்ரொபோஷனேட்டாக எடுத்துப்பாங்க.
ஓகே.
நீங்கள் என்ன பண்ணுங்கள், கொடுத்துட்டு திரும்பி வாங்கிக்க.
கொடுத்துட்டோம். பைபேக் வந்தாலே ஆட்டோமேட்டிக்காக அந்த ஷேரோட ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகும்ல சார். அதுதானே நிறைய பார்க்குறோம்.
அப்படின்னா 10,000 1900க்கு போகாது, திரும்பி இறங்கும் ரைட்டாக.
ம். ம்.
திரும்பி 1350க்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
ஸோ 1900க்கு கொடுத்துட்டு 1350ல் வாங்கிக்கிறது பெட்டர்.
அதுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணணும்.
வெயிட் பண்ணி, இல்லாட்டி இன்றைக்கே வாங்கினா 200 ரூபா கிடச்சிடும்.
அடுத்தது வந்து ITC sir. அவங்க அந்த பாலாஜி வேஃபர்ஸ் சின்ன சின்ன கம்பெனிஸ் எல்லாம், ரீஜனல் கம்பெனிஸ் எல்லாம் நாங்க சுருட்டி வாயில போட்டுப்போம் அப்படின்றது.
அவன் ஆல்ரெடி பண்ணிட்டாங்க.
ஆமா. இப்போ பிரிட்டானியா ஆகட்டும், HUL ஆகட்டும்.
சொன்னால் பேசிகிட்டு இருக்கான்.
இப்ப பாலாஜி வேஃபர்ஸ்க்கு உள்ள வந்து அடி போட்டு.
இப்போ பாலாஜி வேஃபர்ஸ் கிடையாது.
ம்.
பாலாஜி வேஃபர்ஸ் ப்ரமோட்டர் விற்கலை.
ம்.
டெமாசாக் வந்து 10% எடுத்திருக்கான்.
ம். ஆமா.
இன்னொரு 10%-ஐ நாங்கள் வாங்கிக்கிறோம். இவங்கெல்லாம் போட்டி போட்டுட்ருக்காங்க.
ம்.
10% வாங்கினா கம்பெனியை முழுங்க முடியாது.
பட் ஒரு ஷேர் கையில வச்சிருக்கோம் அப்படிங்கிறது தானே சார்.
ஒரு ஹோல்டு இப்போ லீலாவில் ரொம்ப நாள் வச்சுருந்தாங்க, அது ஒர்க் அவுட் ஆகலை.
ஹோல்டு எஸ். ம்.
அது மாதிரி ஒரு ஹோல்டுக்காக போடுறாங்க.
சார் ஒரு சில ஷேர்ஸ கேட்டுறேன் சார். ரொம்ப ஃப்ளாட்டா இருக்கிற மாரி ஒரு தாட் இருக்கு. நாங்க வாங்கி வச்சுட்டோம். ரொம்ப நாளா வச்சிருக்கோம். ஆனா ஃப்ளாட்டாவே இருக்கு அப்படின்றது வந்த கேள்விகள்ல. ITC around 400லயே இருக்கு.
அதான் நான் சொல்கிறேனே, உங்களுக்கு பொறுமையே கிடையாது. நான் ஆனந்த் சார் மாதிரி 20 வருஷம் இருப்பேன், 30 வருஷம் இருப்பேன். நான் சொல்கிறதோட சரி.
சொல்றதோட சரி.
150லேருந்து 250க்கு 2 வருஷம் இருந்தது.
ம்.
வருஷம் வருஷம் 17 ரூபா வாங்கி போட்டுருந்தீங்க.
ம்.
5 வருஷத்துக்கு 100 ரூபா வாங்கிட்டீங்க.
ம்.
அது 85 ரூபா போட்ட காசில் பாதி வந்துடுச்சு. 400 ரூபாய்க்கு வாங்கியிருந்தாங்கன்னு வைங்க.
ஓகே.
அவன் வருஷத்துக்கு 17 ரூபான்னு வந்தால் 5 வருஷத்துக்கு வந்துடும்.
ம்.
பேங்க்கில் வந்து சேவிங்ஸ் பேங்க் எஃப்டியோட பெட்டர் ரிட்டர்ன் வருது. இதை பற்றி உங்களுக்கு எக்ஸைட்மெண்ட் தான். உங்களுக்கெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் தேவையில்லை.
ம்.
உங்களுக்கு ஒரு த்ரில்லு எக்ஸைட்மெண்ட்டுக்காக வரீங்க.
ம்.
அதுக்கு நான் என்ன சொல்கிறேன், 3 சீட்டை வச்சு விளையாடுங்க, மார்க்கெட்டுக்கு வராதிங்க.
ம். அப்படி விட்டா தான் எல்லா காசையும் விட்டுறோமே சார். என்னன்னா, நீங்க சொன்ன இதே பாயிண்ட்ட கீழ கமெண்ட்ல இன்னொருத்தர் போட்டிருந்தாரு. 200 வந்தப்போ ஆனந்த் சார் கன்சிடர் பண்ண சொன்னாரு. இப்போ 400 அப்போ அவர் கன்சிடர் பண்ண சொல்றாரு. 200ல இருந்து 400 வர்றதுக்கு ஒரு டைம் எடுத்ததுல்ல. அதே மாதிரி 400ல இருந்து 600, 800 போறதுக்கு ஒரு டைம் எடுக்கும்.
ஆமாம், இல்லாட்டா போனஸ் கொடுத்துருவோம், ஷேரு அதே விலையில இருக்கும். நான்
நீங்க சொன்ன அதே விஷயத்த ஒரு அதாவது பார்க்கிற எல்லாருக்கும் இந்த கேள்வி இல்ல sir. Most of the people viewers வந்து பார்க்கிறவங்களுக்கு அது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு. அடுத்தது
பொறுமை இல்லை, பொறுத்தால் பூமி ஆழ்வார்.
உங்ககிட்ட இருந்து பொறுமையும் நாங்க கத்துக்கிட்டு இருக்கோம் சார்.
பொறுமையாக
அதனால தான் அந்த கமெண்ட் வந்திருக்குன்னு நான் உங்ககிட்ட சொல்ல வரேன். Okay. IDFC first bank.
அதுவும் அதே தான், வெயிட் பண்ணுங்க.
Manappuram finance sir. இதை நான் ஆக்சுவலா கோல்ட்ல வச்சு கேட்கலான்னு யோசிச்சேன். பட் மணப்புரம் ஃபினான்ஸ் வந்து ஒரு மாதிரி பீக்ல இருக்கு.
இங்கேருந்தும் மேலே ஏறும். ஏன்னா கோல்டு ஏற ஏற அதுவும் ஏறும்.
ம்.
கோல்டு இறங்கினா அதுவும் இறங்கிடும்.
ஓகே. அதாவது இப்போ ஸ்டாக் புரோக்கிங் கம்பெனிஸ் எல்லாம் சஜஷன்ல பார்த்தீங்கன்னா, இது 50% ஏறும், 60% ஏறும்ல என்னென்னமோ நிறைய நியூஸ் எல்லாம் பார்க்குறோம்.
நான் 110 கொடுத்தபோது யாரும் சொல்லலை.
140லயும் நீங்க சொன்னீங்க.
ஆமாம்
இறங்குச்சு ஒரு தடவை ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடின்னு நினைக்கிறேன்.
ஆமாம், அது இப்போ இவன் வாங்குவான்னு சொன்னேன். இப்போ 280 90 வரைக்கும் போச்சு.
ம்.
நான் பார்க்கல.
ம்.
50% போனால் எனக்கு சந்தோஷம் தான்.
சந்தோஷம். அடுத்தது வந்து சவுத் இந்தியன் பேங்க் சார்.
அது பொறுமையாக இருங்க.
நாங்க அதுல அப்படி
5 ரூபால வாங்கிட்டு 25 ரூபாவோ 26 ரூபாலையோ இருக்குது. 5 மடங்கு காசு பண்ணிட்டு அப்புறம் அங்கேயே இருக்குன்னா நான் என்ன பண்ணுவேன்?
சார் ரூ. 5 நீங்க வாங்கியிருக்கீங்க சார்.
நீங்கள் வாங்கலைன்னா அப்போ பொறுமையாக இருங்க
டாடா மோட்டார்ஸ் சார். அவங்க வந்து டாடா பவர் கூட சேர்ந்து அமைதியா நிறைய வேலைகள் நடந்துகிட்டே இருக்கு.
சார். அமைதியாக நிறைய வேலை நடக்கும்.
ம்.
10 வருஷம் கழித்து பார்ப்போம்.
10 வருஷம். Okay sir. இந்த டைம் லைன் வந்து டாடா மோட்டார்ஸ்க்கு இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்க ஒரு டைம் லைன் சொல்றீங்கன்னு நினைக்கிறேன். 10 இயர்ஸ் டாடா மோட்டார்ஸ்க்கு வெயிட் பண்ண வேண்டியது இருக்கும் அப்படிங்கிறது.
10 வருஷம் கழிச்சு நீ எனக்கு கேள்வி கேளு, எங்கே இருக்குன்னு நம்ம பார்ப்போம்.
Okay sir. அடுத்தது dr reddy. அதுவுமே ஒரு மூவ்மெண்ட் இல்லாம ரொம்ப நாளா இப்படியே இருக்கு. இப்ப வந்து இந்த ஆன்டி வெர்டிகோ அவங்க அது சம்பந்தமான கம்பெனியை வந்து ஒரு 50 மில்லியனுக்கு அது ஒரு 5 இயர்ஸ் வெயிட் பண்ணணும்.
ஒரு 5 வருஷம் கழிச்சு பார்ப்போம்.
Which is Dr Reddy. Sir, இந்த இண்டஸ்இண்டை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து 1300 புக் வேல்யூ அந்த லெவலுக்கு போயிடும் அப்படின்னு.
புக் வேல்யூன்னு சொல்லுங்க. Book 1.3 times book.
1.3 which is இன்னைக்கான இது.
Federal is 1.3.
இன்னையிலிருந்து 1.3 டைம்ஸ் புக்குன்றது 1003 இப்போ 828 சார்.
இப்போ எவ்வளோ book value? Book value 828.
ஆமா. 828 share price அதை விட 100 ரூபா கம்மியா இருக்கு.
ஆமாம். ஸோ 828க்கு 1.3 போனீங்கன்னா இப்போ 1100, 1200 போகும்.
1300 வந்துடும். போக வாய்ப்பு இருக்கு. Okay sir. Tata Steel
அதில் என்ன ரொம்ப நல்லா இருக்கு.
சார், நீங்க நல்லா இருக்குன்னு சொன்னீங்கன்னா அது வந்து கன்சிடரேஷன் ரேஞ்சில் இருக்குன்னு நாங்க புரிஞ்சுக்குவோம்
நல்லா நல்லா ஜெகஜோதியாக இருந்துட்டுருக்கு, ரொம்ப காஸ்ட்லியாக இருந்துட்டுருக்கு.
சார். அதான் அப்படி சொல்லுங்க சார்.
1 ரூபா 80 காசில் வாங்கின ஸ்டாக்குப்பா. எனக்கு 162 ரூபாயில் இருந்தால் எனக்கு என்ன 5 5 ரூபா டிவிடெண்ட்டே வருது எனக்கு.
ம்.
நான் எதுக்கு கவலைப்படணும்?
சார் நாங்க என்ன பண்றதுன்னு சொல்லுங்க சார்.
ஒன்று பார்த்து வேடிக்கை பாருங்க.
ஓகே. இது இப்போதைக்கு Tata Steel வேடிக்கை தான். நீங்க டாடா Motors.
மெட்டல் கம்பெனி எல்லாமே மெடிக்கல் வேடிக்கை தான். எல்லா மெட்டல் கம்பெனியுமே வேடிக்கை பாருங்கள், ரொம்ப ஹையாக இருக்குது.
ஓ ஓகே சார். சார் அப்போ இப்போ கார்லாம் வந்து எலக்ட்ரிக் கார்ஸ் எல்லாம் வருதுன்னு சொல்றோம்ல.
Bus China metal excess capacity தான் க்ளோஸ் பண்ணிட்டான்.
ம்.
ஸோ இன்னும் ப்ரொடக்ஷன் கட் பண்ண போகிறான். அதனால இது வருது.
Okay sir. அப்புறம் வந்து natco 5 வருஷம்.
பொறுமையாக இரு, 5 வருஷம் வெயிட் பண்ணு.
இன்னைக்கு தான் சார் எல்லா இதுக்கும் நீங்க ஒரு டைம் லைன் சொல்றீங்க. Very nice. Okay sir. இதுதான் இது நம்மளோட இதுல இருக்கிறது. அண்ட் தேஜஸ் நெட்வொர்க்.
நான் தேஜஸ் நெட்வொர்க் ஃபாலோ பண்ணுறதில்ல, எனக்கு தெரியாது.
ஓகே. இதில் கேட்டிருந்தாங்க, அதுக்காக நான் உங்ககிட்ட கேட்டேன்.
எனக்கு தெரியாது, நான் ஃபாலோ பண்ணுறது இல்லை அது.
Okay sir, done. So இதெல்லாம் பேசிக்காக கேட்டிருந்த கேள்விகள் சார். சார் மதுரையில் உங்கள் ஃப்ரெண்டு வரதராஜன் சார் ஒரு 2 கேள்வி கேட்டிருந்தார். உங்கள் ஸ்டைலை நாங்கள் வந்து 75% ஃபாலோ பண்ணுறோம். ஒரு 25% எங்கள் லெவலுக்கு நீங்கள் இறங்கி வந்து ரிஸ்கியான ஸ்டாக்ஸ் சொல்லுங்க. எங்க ஸ்டைலுக்கு நீங்க வந்து எங்களுக்கு ஒரு சில ஸ்டாக்ஸ் சொல்லுங்க.
என் ஸ்டைலு இந்த ஸ்டைல் தான். என்னால் ஸ்டைல்லாம் மாற்ற முடியாது.
இல்ல சார், நீங்க சொல்ற ஸ்டைல நாங்க 75% ஃபாலோ பண்றோம். எங்க ஸ்டைலுக்கு ஒரு 25% நீங்க சொல்லுங்கன்னு கேக்குறாங்க.
நீங்களே அடிங்க, நீங்கள் அதான் சொல்கிறேன், அது என்னோடய கிரைண்டே கிடையாது.
ஓகே.
என் ரிஸ்க்குங்கிறத பற்றி நான் பார்க்கவே மாட்டேன்.
ம்.
ஸோ நான் சும்மா பேட்டெல்லாம் வீசவே மாட்டேன். அதனால் எஸ்பெஷலி இதில் வீசவே மாட்டேன். ஸோ ரிஸ்க்குங்கிறது
ஆத்துல போட்டாலும் அளந்து போடுன்ற டைப் தானே சார்.
அவ்வளோதான். அது என்னோடய மென்டாலிட்டி.
ஓகே. இன்னொரு கேள்வியும் அவர் கேட்டிருந்தார் சார். வந்தா மழை போனா போகுது அப்படின்ற டைப்ல ஏதாவது ஒரு ஸ்டாக் சொல்லுங்க.
எல்லாமே நான் சொல்கிற ஸ்டாக்லாம் அப்படி தான்.
ஐயோ சார், என்ன சார் பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டீங்க?
ஆமாம் ஆமாம், கட்டி கயத்தால் கட்டி இழுக்கிறோம். வந்தால் மழை, போனால் பணம், அவ்வளோதானே. அதனால தானே உங்களை டிஃபன் காஃபியில் போட சொல்கிறது.
ஓகே.
ஏன் உங்களை டிஃபன் காஃபியில் போனால் வலிக்காது? அன்றைக்கி உட்லண்ட்ஸில் போண்டா எவ்வளோ சாப்பிட்டோம் ஞாபகம் இருக்கா?
ஆமா.
ஆஹ. அது வினோத் சார் ரீல் போட்டதுனால எனக்கு ஞாபகம் இருக்கு.
இல்லை
இல்லன்னா இருக்காது.
இல்லை, ஞாபகம் இருக்காது.
இருக்காது.
சரி, போன வாரம் ஊருக்கு போயிட்டு வந்தேன்.
ம்.
போகிற வழியில் எங்கேயா டிஃபன் கிஃபன் சாப்பிட்ருப்பேன் ஏர்போர்ட்டில், இல்லாட்டா ட்ரெயினில் எவ்வளோ பணம் கொடுத்தேன்னு இருக்கா?
ஆமா. ஆமா, ஆமா. இல்ல, இல்ல சார். நோ.
அது மாதிரி தான் இதையும். அதனால தான் சொல்கிறேன், போனால் கட்டு இழுத்தா வந்தால் மலை, போனால் கயிறு, அவ்வளோதான்.
ஆகா! நீங்க வந்து டிஃபன் காஃபி ரேஞ்ச்ல வாங்கு வாங்குன்னு சொன்னதுக்கு பின்னாடி இவ்ளோ பெரிய விஷயம் ஒண்ணு இருக்கு.
கரெக்டாக தானே?
கரெக்ட் தான் சார். நாங்க ITC எல்லாம் மலையாட்டம் நம்பிக்கிட்டு இருக்கோம்.
நான் போகும்னு நான் சொல்ல பாஸ், கட்டி பிடிச்சி இழுத்தா வந்தால் மலை, போனால் கயிறு.
இல்ல, இல்ல சொல்றோம். நான் ஜெனரலா சொல்றேன். ம். ம். ஆ.
மழை வரத்துக்கு நல்ல சான்ஸ் இருக்குது.
ஓகே. ஸோ உங்களுக்கு விலை எப்படி செட் ஆகுதோ, அத வச்சு மூவ் பண்ணிக்க வேண்டியது தான். Okay sir. Sir, கோல்ட பத்தி ஒரு சில கேள்விகள் இன்னைக்கு கேட்டுறேன். மிச்ச கேள்வி நாளைக்கு கேட்டுறேன். ஏன்னா, கோல்டு பிரைஸ் ஏறிக்கிட்டே இருக்கக்கூடிய சிச்சுவேஷன்ல எல்லாரும் லிட்டரலா ஒரு பேனிக் பயம் சார். இன்னைக்கு மிடில் கிளாஸ்னால 1 கிராம் கோல்டு வாங்க முடியாது. ஏன்னா, நான் முந்தா நாள் நகைக்கடையில போய் பார்த்துட்டு வந்தேன். என்ன ரேட் வருது அப்படின்னு. ஒரு சவரன் சாரி 1 கிராம் செயினோ ஏதோ ஒண்ணு வாங்கணும்னா ரூ. 13,500. நாம வந்து 10, 11 ரூ. 10,240 இருக்கு அப்படின்னு நம்பர்ல பேசுறோம் சார். நகைக்கடையில போய் வாங்கும்போது 13,300, ரூ. 13,400 இல்லாம செய்கூலி சேதாரம்லாம் சேர்த்து 1 கிராம் கோல்டு வாங்க முடியாது சார். ரூ. 13,000 குடுத்து ஒரு காமன் மேன், ஒரு மிடில் கிளாஸ் பீப்பிள்னால கோல்டு வாங்குறது இன்னைக்கு ரொம்ப கஷ்டம். அதனால இன்னைக்கு பேனிக்கா இருக்காங்க. இந்த இடத்துல உங்களுடைய கைடன்ஸ் வேணும்.
எதுக்கு பேனிக் ஆகணும்?
நீங்க வாங்க சொன்னீங்க. நாங்க வாங்காம விட்டுட்டோம். இன்னைக்கு ஏறிடுச்சு.
அது ஏறும் தானே சொன்னேன், நீ வாங்கலை, அது ஏறிடுச்சு. நான் என்ன பண்ண முடியாது?
நீங்க வாங்க சொன்னீங்க. நாங்க வாங்கல. நாங்க விட்டுட்டோம். எஸ், ஒத்துக்கிறோம். தப்பு நடந்துருச்சு. எங்களால வாங்கக்கூடிய சிச்சுவேஷன்ல இல்ல சார். அப்பவே எங்களால வாங்கக்கூடிய சிச்சுவேஷன்ல இல்லன்னா, இப்ப எப்படி வாங்குறதுன்ற ஒரு பயம் இருக்கு.
அந்த கதை இப்போ உங்களுக்கு டிசிப்ளின் கிடையாது.
ம்.
நான் ஒரு 4 வருஷமாக வந்து டெய்லி வந்து கார்த்தால எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் வருவான்.
ம்.
4 வருஷமாக ஆகிட்டுருக்கு.
ம்.
உங்கள் எல்லாருக்குமே தினேஷ் தெரியும்.
ஆ, தினேஷ். ஆ.
கார்த்தால வருவான் படுபாவி, 6 மணிக்கு, 5:45க்கு வந்து பெல் அடிச்சிடுவான். அவன் பொழுது போகாத போதெல்லாம் ஒரு மணி நேரம் அவனோட நின்று ஆகணும். அந்த ஒரு மணி நேரம் நின்று பேசி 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 அவனை நான் கோல்டு வாங்க வச்சேன்.
ஓகே.
இன்னைக்கு எனக்கு வயசு 58, 4 வருஷமாக பண்ணிகிட்ருக்கான்.
ம்.
4 வருஷத்தில் அவன் 400 கிராம் சேர்த்துட்டான். கடைசி கிராம் 10 கிராம் 88,500 வாங்கினான்.
ஓகே.
ஆட் பண்ணுறேன் சார், நான் பண்ணிக்கோன்னு 400 கிராம் சேர்த்துட்டானே அவன். அவன் எப்படி சேர்த்தான்? 3,500 ரூபாயில் ஆரம்பித்தானோ அது ஆரம்பித்தான் அந்த சமயத்தில். 4 வருஷம் மேலே ஆடுது. கொரோனா முடிஞ்சோன்னா ஆரம்பித்தான். அப்போவே ஒரு 50-60 கிராம் இருந்திருக்கும் அவன்கிட்ட.
ம்.
ஆமாம், 10 பவுனுக்கு 80 கிராமோ 100 கிராமோ இருந்தது.
ம்.
அங்கேருந்து ஆரம்பித்து ஒரு 300 கிராம் சேர்த்துட்டோம்.
Okay sir.
வெறும் எனக்கு எக்ஸசைஸ் பண்ணி ஒரு 10 பேருக்கு எக்ஸசைஸ் பண்ணுறாங்க, அவ்வளோதான்.
Right sir. நாங்க விட்டுட்டோம். ஓகே. அடுத்த கேள்விக்கு வரேன் சார்.
ஸோ அவனால் சேர்க்க முடியும்னா எல்லாராலையும் சேர்க்க முடியும்.
நாங்க தான் பண்ணாம விட்டுட்டோம்.
நான் அது அந்த குரு வீட்டுக்காரர் சொன்னது தான்.
ஆமா.
பட்டாணி மிஷின் பண்ணுற பையனோட ஒரு அப்பாவோட பையனால் இவ்வளோ சக்ஸஸ் ஆக முடியும்னா உங்களாலேயும் முடியும். ஒன்லி திங் உங்களுக்கு டிசிப்ளின் இல்லை.
அந்த ஜிம் மாஸ்டருக்கு இருக்கிற டிசிப்ளின் எங்களுக்கு இல்ல சார்.
ஜிம் மாஸ்டருக்கு டிசிப்ளின் ஒன்று தானே வேணும்.
ஒத்துக்கிறோம். வேணும். அந்த டிசிப்ளின்லாம் அவர் வாங்கிட்டாரு. நாங்க விட்டுட்டோம். எங்களுக்கும் டிசிப்ளின் இருந்தா நாங்களும் நேரம் பாடியா ஃபிட்டா வச்சு எல்லாம் அந்த கம்ப்ளீட் டிசிப்ளினோட இருந்திருப்போம்.
நானும் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். அது
சார் நீங்க அத சொல்லாதீங்க சார். நீங்க ரெகுலரா நீங்க எப்படி பண்றீங்கன்னு நாங்க பார்த்துட்டு தான் இருக்கோம்.
நான் என்ன சொல்கிறேன், 3 பண்ணால் உடனே ஃபிட் ஆகிடும்ல.
அதான்.
25 வருஷம் பண்ணால் தப்பை சரி பண்ணுறதுக்கு 10 வருஷமாக அது ஆகும்.
பட் நீங்க ரெகுலரா அத பண்றீங்கன்றத நாங்க பார்த்துட்டு தானே சார் இருக்கோம்.
அதை விடு.
Okay fine. Sir இப்போதைக்கு என்னால கோல்டு வாங்க முடியாது. நான் எப்படி கோல்ட வாங்குறது? இனிமேலும் இந்த தப்பு செய்யாம இருக்கணும்னு நினைக்கிறேன்.
சரி, வழி சொல்கிறேன் கேட்டுக்கோ.
சார் நான் கோல்டே இது நாள் வரைக்கும் வாங்காம பெருசா வாங்காம விட்டேன். பேசாம கோல்ட் பீஸ்ல கம்ப்ளீட்டா என்னோட இன்வெஸ்ட்மென்ட்ட ஃபுல்லா இனிமேல் அதிலேயே இறக்கிடவா? டிஜி கோல்ட பத்தி நெறைய கேட்டுக்கிட்டே இருக்காங்க சார். அத பத்தி உங்க ஒப்பீனியன் என்ன? இந்த டைமாவது சொல்லுங்க சார். ஆல்ரெடி கையில இருக்கிற கோல்ட பேங்க்ல வச்சு மறுபடியும் இப்ப கோல்டு வாங்கவா? ஏன்னா நீங்க சொல்றத பார்த்தா GOLD RATE எங்கேயோ போய் நிக்கும் போல இருக்கே சார். சார் GOLD RATE ஏறுமா? இறங்குமா? சந்திரமுகி படத்துல பேய் வருமா? வராதான்ற மாரி ஒரு கேள்வியா மாறிடுச்சு சார் இப்ப.
வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
இருக்குது. அமேசானில் கிண்டலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.